நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறிவிட்டது இறைவா. என் காதலனோடு என் தந்தை சேர்த்து வைப்பார் என்று பார்த்தால் பிரித்து வைத்து விட்டாரே. நான் என்ன பாவியா? நான் என்ன அபாகியவதியா? நான் பெண்ணாக பிறந்தது பாவமா அம்மா? நான் பெண்ணாக பிறந்ததை விட ஒரு புடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? ஒரு புடி மண்ணாக பிறந்திருந்தாலும் பூமிக்காவது உரமாக வாழ்ந்திருப்பேனே ஐயா. நான் பிறந்து வளர்ந்து என்ன லாபத்தை கண்டேன் அம்மா? எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் ஆசை எல்லாம் வீணாசையாக போய்விட்டது. இப்படித்தான் வாழப் போகிறோமே என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே. என் மனக்கோட்டை எல்லாம் இடிந்து மண்மேடாக மாறிவிட்டது அம்மா. எங்கேயோ போய் விழுகின்றது இடி என்று நினைத்தேனே, கடைசியில் என் தலை மீதுதான் விழுகின்றது என்று தெரியாமலே போய்விட்டது ஐயா. பட்ட காலிலே படு கெட்ட குடியே கெடும் என்பார்களே, அது என் வாழ்க்கையிலே நடந்து விட்டது அம்மா. திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பார்களே, எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லாமலே போய்விட்டது அம்மா. என்னை பெற்ற தாய் இருந்திருந்தால் அல்லது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்த்திருப்பார்களே. தாய் இல்லாததால் நான் தருதலை பெண்ணாக மாறிவிட்டேனா? என் வாழ்க்கை திசை மாறிவிட்டதா அம்மா? என்னை பெற்ற மாதா, நீ இருந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா? என்னை முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து என்னை தாளாட்டி சீராட்டி பாலூட்டி பள்ளிக்கு முன்பதாக சென்று வா மகளே என்று பின்பதாக அழகு பார்க்கக்கூடிய என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ இல்லாத பாவி நான் கத்துகின்றேன் கதறுகின்றேன் அம்மா. ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாத அனாதை போல அழுகின்றேனே. என் வாழ்க்கை போல் எந்த பெண்ணுக்குமே நேரக்கூடாதம்மா. பெண்களாக பிறப்பதே பாவப்பட்ட பிறவி அம்மா. அதுவும் என்னை போல பாவி யாருமே இருக்க கூடாது ஐயா. என் தாய் என்னை கருவிலேயே கலைத்திருக்க கூடாதா? என் தாய் இறக்கும் பொழுது எனக்கு ஒரு துளி விஷத்தை கொடுத்திருக்க கூடாதா அம்மா? இந்த பாவியை பாருங்கள் அம்மா. இந்த தாய் இல்லாத பெண்ணை பாருங்கள் அம்மா. இந்த தாய் இல்லாத பெண்ணை பார்த்து அம்மா உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் ஐயா, உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் ஐயா.